Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில உணவு எவ்வளவு முக்கியமானது இல்லையா? இந்த உணவு நாம எப்படியெல்லாம் சமைக்கணும் அப்படின்னு நான் பல பதிவுகள் கொடுத்துருக்கேன். நாம திருமணங்களுக்கு போறோம், விசேஷங்களுக்கு போறோம், பிறந்த நாள், காது குத்து, இப்படி நிறைய போறோம் இல்லையா? அங்கெல்லாம் வந்து இப்ப அப்படின்னா பரிமாறத்துக்கு உங்களுக்கு கொண்டு வந்து வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு விசேஷத்துல 50 ஐட்டம் அவங்க சமைச்சிருப்பாங்க. ஆனா அந்த 50ஐயும் நம்ம வச்சுக்கிட்டு நமக்கு பிடிச்ச ஒரு 2 ஐட்டம் மட்டும் சாப்பிட்டு மீதிலாம் வேணாம் அப்படின்னு அப்படியே இலைய மூடிடுறோம். இது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுங்களா? நமக்கு எது வேணுமோ அதை மட்டும் வைங்கன்னு சாப்பிட்டு நம்ம வரலாமே தவிர, அங்க வந்து ஒரு 15 ஐட்டம் இருக்கும். அந்த 15 ஐட்டத்தையும் வாங்கிடுவோம். வாங்கிட்டு அதுல வந்து ஒரு 2 ஐட்டம் தான் நமக்கு பிடிக்கும். மற்றதெல்லாம் எனக்கு பிடிக்காது, ஆனா வச்சுட்டாங்களே. அந்த மாதிரி பண்ணாதீங்க. உங்களுக்கு வைக்கிறதுக்கு வரும்போதே அது என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, அது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா வேணாம்னு சொல்லிடுங்க. ஏன்னா அங்க சமைச்சது எல்லாமே நம்ம சாப்பிட்டு தான் ஆகணுன்ற கட்டாயம் கிடையாது. ஒருத்தருக்கு சாம்பார் சாதம் பிடிக்கும், ஒருத்தருக்கு தயிர் சாதம் பிடிக்கும், ஒருத்தருக்கு வெஜிடபிள் பிரியாணி பிடிக்கும், ஒருத்தருக்கு எலுமிச்சை சாதம் பிடிக்கும். இந்த மாதிரி இருக்கு. ஒருத்தருக்கு இட்லி பிடிக்கும், ஒருத்தருக்கு தோசை பிடிக்கும், ஒருத்தருக்கு சப்பாத்தி பிடிக்கும். அதனால யாருக்கு எது பிடிக்குமோ அது அவங்க வச்சுக்கிட்டு சாப்பிட்டுமே அப்படின்றதுக்காக இந்த விசேஷ வீடுகள்ல இத்தனையும் தயார் பண்றாங்க. அதனால இத்தனை தயார் பண்ணிட்டாங்களே அப்படின்னு நம்ம இத்தனையும் சாப்பிடணும், இத்தனையும் வச்சுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நமக்கு தயிர் சாதம் போதும்னு நினைக்கிறோமா, அது வைங்க, ஊறுகாய் வைங்க, உருளைக்கிழங்கு வைங்க, சாப்பிட்டுங்க, கிளம்புங்க, அவ்வளவுதான். இது நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். இலையில அத்தனையும் வச்சிருவாங்க. ஆனா அதுல 2ஓ 3ஓ சாப்பிடுவாங்க, மீதி அப்படியே இலையில வச்சுட்டு போயிடுவாங்க. அது இன்னொருத்தரினுடைய உணவு நாம வாங்கி அதை வீண் பண்றோம் அப்படின்றது என்னுடைய எண்ணம். சரிங்களா? இன்னைக்கு நான் ஏதோ தவறா சொல்லியிருந்தேன்னா பெருசா எடுத்துக்காதீங்க. என் மனசுல பட்டதான் நான் சொன்னேன். நான் போனேன்னா ஏதாவது விசேஷத்துக்கு போறேன் அப்படின்னு சொன்னா எனக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் தான் வாங்கிப்பேன். உதாரணத்துக்கு இப்ப சாம்பார் சாதம் வைப்பாங்க, வச்சுப்பேன். அப்பளம் வரும், மோர் மிளகா வரும். எனக்கு மோர் மிளகா வைங்கன்னு சாப்பிடுவேன். எனக்கு மோர் மிளகா ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி நமக்கு எது பிடிக்குமோ அதை நம்ம வச்சுக்கலாம். நம்ம அப்பளத்தை வச்சுட்டு அது வீண் பண்ணி எதுக்கு? அந்த அப்பளம் இருந்தா இன்னொரு குழந்தை அதை சாப்பிடும் இல்லையா? அதனால அவங்க எத்தனையோ செஞ்சிருக்காங்களே நமக்காக தானே, அப்படி கிடையாதுங்க. யாருக்கு எது வேணுமோ வாங்கி வச்சு சாப்பிட்டுமே அப்படின்றதுக்காக அவங்க செஞ்சிருக்காங்க. நாம எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு வீண் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நமக்கு எது வேணுமோ அதை வாங்கி நாம திருப்தியா சாப்பிட்டுட்டு வரலாம் இல்லையா? உணவும் வீணாகாது, அந்த பாவமும் நம்ம வந்து சேரும். சரிங்களா? இன்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.